To Mano three sixty. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் channa masala kurma வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு கொண்டக்கடலையை ஊற வச்சிடணும். நைட்டு நம்ம கொ kondakadalai kuruma செய்யலாங்க. அதுக்கு நைட்டே ஊற வச்சிட்டோம். அதை வந்து இப்போ வேக வைக்க போகிறோம்.
தண்ணி எடுத்துட்டு ஆ
தண்ணி எடுத்துட்டு நைட்டு ஊற வச்ச தண்ணியை எடுத்துடலாம். கழுவிட்டு ஒரு குட்டி டம்ளர் தண்ணி ஃபுல்லாக விட்டுக்கோங்க. அது மூழ்கிற அளவுக்கு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எப்பயுமே நல்லெண்ணெய் விட்டால் அது மேலே பொங்கி வராது. அதுக்காக தான் நம்ம எண்ணெய் விடுறது. இந்த வேகும்போது கொஞ்சம் எண்ணெய் விடுறது அதுக்காக தான். கல்லுப்பு போட்டுக்க நல்லா கலந்துட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டுருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான்.
ம்
ஆறு சவுண்டு ஏழு சவுண்டு விட்டால் நல்லா வெந்துடும். இது வெந்துடுச்சா? இந்த இது இது வெந்த உடனே நம்ம ஒரு தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய் தேங்காய் ஒரு அரை முடி, சோம்பு சோம்பு ஒரு ஸ்பூனு, கரம் கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனு, கசகசா ஒரு ஸ்பூனு, பச்சை மிளகா ரெண்டு கிராம்பு, ஒரு ஏழு முந்திரி பருப்பு, பூண்டு பல் ஒரு ஏழு பல், இஞ்சி இஞ்சி கொஞ்சம். இப்போ இதில் ஒரு சின்ன கப்பு தயிரை விட்டுக்கோங்க. தயிர் விட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் விட்டுக்கோங்க. கடலை எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். போட்டுக்கோங்க. நல்லா ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக, அதை போட்டுக்கலாம். நல்லா வதங்குற வரைக்கும் போட்டு நல்லா இது பண்ணுங்க, வதக்குங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயமும் க்ளீ இதுவாக ரெட்டாக வ வதங்கிடும், சீக்கிரமாகவும் வதங்கும் உப்பு போட்டால் இல்லையா?
ம் ம்
அதனால் நம்ம உப்பு போட்டுக்கிறோம்.
இந்த மாதிரி நல்லா வெங்காயம் வதங்கினோடனே இந்த கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா, ரெண்டே ரெண்டு புதினா தான், ரொம்ப போடாதீங்க, கொஞ்சமாக. தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அந்த தக்காளியும் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
தக்காளி வெந்ததுக்கப்புறம் போடுறதில்ல. ம்
ஆமாங்க, தக்காளி நல்லா குழைவா இதுவானோடனே மஞ்சப்பொடியும் இது ஒரு குட்டி ஸ்பூன் தான்.
ம்
இதில் இதால் ஒரு ரெண்டு ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கணும். அந்த இந்த வாசனை போகணும், பச்சை வாசனை போக நல்லா வதங்கணும்.
பச்சை வாசனை பச்சை வாசனை போகிற
வெங்காய தக்காளி இதுவாகிடுச்சு, இங்கே அந்த கார வாசனை போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், பச்சை வாசனை போயிடுச்சு.
எது இந்த பச்சை வாசனை தானே சொல்கிறேன். ம் ம்
இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்சுருந்த அந்த சென்னாவை இதில் போட்டுக்கலாம்.
சுண்டல் சென்னாவா? ம் ம்
இப்போ வந்து அந்த நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த விழுதெல்லாம், தேங்காய் இதெல்லாம் காமிச்சேன்லங்க, அந்த விழுதையும் இதில் போட்டுக்கோங்க.
தேங்காயெல்லாம் போட்டு. ஆமாம். ம்
நல்லா மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை விட்டுக்கோங்க.
மிக்ஸி ஜாரை கழுவி
இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பத்தலைன்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆ அதுக்காக தான் இப்போ எனக்கு பத்தலை, அதனால் ஒரு அரை ஸ்பூன் போட்டு இதை மூடி ஒரு மூணு விசில் விட போகிறேன்.
மூணு விசில் கழித்த உடனே அப்புறமா பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு திறந்து.
மூணு விசில் விட்டு ஆ ஆ ஆமாங்க. இப்போ இது ரெண்டு சவுண்டு விட்டுருந்தோம் இல்லையா, இப்போ பாருங்கள் எப்படி அருமையாக இருக்குல்ல, வாசனை வந்து நல்லா அருமையாக இருக்குது.
ம் ஆமாம், சூப்பராக வந்திருக்கு. ஆ ரொம்ப அப்படியே ஜம்முன்னு இருக்கு. ஆ ம்
ஆமாங்க, சும்மா ஒன்றும் சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சுட்டு கொத்தமல்லியை போட்டு இறக்கிட வேண்டியது தான்.
ம் இறக்கிட வேண்டியது தானா?
ஆ
இது வந்து எது எதுக்கு தொட்டுக்கலாம்?
சப்பாத்தி, இட்லி, ஜோ தோசை, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாங்க.
ம் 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 எல்லா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்ல.
ம் ரொம்ப அருமையாக இருக்கும். அரை ஸ்பூன் நெய் போட்டு கொஞ்சம் ஒரு கொஞ்சமாக சீரகம் போட்டு தாளித்து அதில் கொட்டிடலாம். இதில் கொட்டிடுங்க.
பாருங்க, கொத்தமல்லி போட்டு விட்டுடலாம். சென்னா குருமா ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
டேஸ்டியான சென்னா குருமா ரெடியா?
ம்.
சூப்பர். என்ன சப்பாத்தி இதுக்கு போட போறியா அதுக்கு?
ஆமாங்க.
ம்.
ஆமாங்க.
சரி, ரைட்டு, சூப்பர். வந்து channa masala குருமா ரெடியாக இருந்துச்சு பாருங்கள். வெரி வெரி டேஸ்டியாக இருக்குது. சப்பாத்தி கூட வச்சுருக்கேன் பாருங்கள். அப்படி வச்சுக்கிட்டு அழகாக எடுத்து இப்போ பாரு நாங்கள் அப்படி சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம் எல்லோரும் சேர்ந்து. சூப்பராக வந்திருக்கு இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்.